பச்சை மிளகாய் இதெல்லாம் ரெடி ஆகி முடியத்தான் விடணும். பாருங்க, டேஸ்டாக இருக்கும். நான் இன்றைக்கு இந்த ஃபிஷ் கறி, இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் முறிச்சு எடுத்திருக்கிறேன். ஃபிஷ் கறிக்கு சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும். உள்ளி, ஒரு பாதி தக்காளி, மற்றது கருவேப்பிலை. அதோடு நான் இந்த மாங்காயும் பச்சை மிளகாயும் போட போகிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த தக்காளி வந்து புளியே இல்லை, ஒரு கறி திக்காக வரணுமன்றதுக்காகத்தான் போடுறேன். அதுக்காக புளி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து கரைச்சி இந்த மாங்காயும் சின்னந்தான் போட போகிறேன். இங்கே மாங்காய் பெருசாக. இந்த சின்ன நெத்தலி மீன் எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் இருக்குது. மிளகாத்தூள், உப்பு, இவ்வளவும் வச்சு தான் நான் இப்போ இந்த ஃபிஷ் கறி செய்ய போகலாம். நல்லா வதக்கிட்டு, நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லபடியாக வதக்கிட்டு இப்போ இந்த அதை பேஸ்ட் ஆக்கி தான் கறி வைக்க போகிறேன். ஏன்னா இது சரியான குட்டி மீன், அதுக்குள்ள நிறைய எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் இதை பேஸ்ட் ஆக்கி போட்டோம்னு சொன்னால் கறியும் நல்லா திக்காக வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொஞ்சம் மிளகு. மீன் குழம்புக்கு எப்பவும் மிளகும் சின்ன சீரகமும் போட்டால் தான் அந்த மீனின் ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்காது. மிளகு நல்லா வெடிச்சா தான் அது இந்த ஃப்ளேவர் நல்லா. உள்ளி போட்டிருக்கிறேன், அதை விட வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு வதக்குறேன். சின்ன சீரகம், தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். தக்காளி இப்போ கொஞ்சம் நல்லாவே வதங்கிட்டுது. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், எடுத்து திரிச்ச மிளகாத்தூள், எல்லா ஸ்பைசஸும் போட்டு வறுத்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசி வேணுமோ அதுக்கு மாதிரி போடலாம். போட்டு இதையும் நல்லா வதக்க போகிறேன். எல்லாம் போட்டு வதக்கிட்டேன். இதை கொஞ்சம் நான் எடுத்து ஆற வைக்க போகிறேன். இது நல்லா வதங்கிட்டுது. இதை நான் ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ண போகிறேன். பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இப்போ கொஞ்சம் கடுகு நான் இந்த அரைச்சி எடுத்து வச்சிருந்தேன் கொஞ்சம் கிளறி வச்சுட்டு, இதுக்கான கறி எனக்கு நிறைய தண்ணி வேண்டாம். நான் இந்த மிக்சியை கீழே கொஞ்சம் தண்ணி விட்டு இதுக்குள்ளே விட்டு மிக்ஸ் பண்ணுறேன். சைஸ் புளி அதையும் அதுக்குள்ளே விடுறேன். வாசி போடுறேன். முதல்ல ஒரு அரைவாசிக்கு கொஞ்சம் கூட போட்டேன் நான், இப்பயும் போடுறேன். பிச்சு வேற விட போகிறேன். கொதிச்சு அந்த எண்ணெய் எல்லாம் சைட்டுக்கு வேற வேணும். அப்போ தான் மீன் போட போகிறேன். கிரேவி நல்லாவே திக்காகி அந்த நாங்கள் விட்ட எண்ணெய் எல்லாம் சைட்டில் மிதந்து வந்துட்டுது. போகிறேன். இது ஒரு 3-4 மினிட்ஸ் அவிஞ்சா காணும். இது சரியான ஒரு சின்ன குட்டி ஃபிஷ் தானே.
மாங்காய், பச்சை மிளகாய் அதையும் போடுறேன். போட்டு இனி இதுக்குள்ளே நாங்கள் நிறைய ஸ்பூன் வைக்கக்கூடாது. நான் இதுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், காணும். மீன் குழம்புன்னா நல்லா உப்பு புளி எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 மினிட்ஸில் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இந்த மீன் குழம்பு நல்லா திக்காக கொதித்து நல்லாவே வந்துட்டுது. கோகோனட் மில்க் விடுறேன், கொஞ்சம் விட்டால் காணும். இருக்கா நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். பாருங்க, அதுக்கு போட்ட மாங்காயும் கறியில் மீனும் உடையாமல் இருக்குது. கறி நல்லா தூக்கலாக உப்பு புளியெல்லாம் தூக்கலாக தான் செய்வோம். அதுக்கு ஒரு 2 முட்டை, நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு 2 முட்டை இப்படி எடுத்து இதுக்குள்ளே அப்படியே ஊற்றி விட வேணும். நீங்கள் பேருந்து ஸ்பூன் வைக்கக்கூடாது. இப்படி இதெல்லாம் ரெடி ஆகி முடியத்தான் விடணும். பாருங்க, அதை அப்படியே ஊற்றி முட்டை அவிஞ்சு அப்படியே நல்லா இருக்குது. நடுவில் மஞ்சள் கரு, சுற்றி வர வெள்ளையாக இருக்கும். ஆனால் நான் இதில் ஸ்பூன் வைக்க மாட்டேன். நான் இந்த சட்டியோட சேர்த்து தான் கலக்க போகிறேன். நான் ஒரு கையில் கேமரா வச்சுருக்கிறதால கேமராவை வச்சுட்டு சட்டியோட சேர்த்து தான் இப்படி ஒருக்கா ஷேக் பண்ணி போட்டு ஒரு மூடி 5 மினிட்ஸ் விட போகிறேன். நான் போட்ட எக் பாருங்க அப்படியே இருக்குது ஃபுல்லாக. இதில் நல்லா உப்பு புளி எல்லாம் ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே ஃபிஷ் கறி நாங்கள் வச்சா உடனே சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் அல்லது மார்னிங் வச்சு நைட்டுக்கு சாப்பிட்டா தான் அந்த உப்பு ஃப்ளேவர் எல்லாம் ஊறி நல்லா இருக்கும். ஃபிஷ் கூட உடையாமல் வந்திருக்கு. இந்த எக் பாருங்க அப்படியே இருக்குது. நீங்கள் கத்திரிக்காய் கூட போடலாம். ஃபிஷ் போடைக்க கத்திரிக்காயும் ஃபிஷ் சைஸ்லேயே வெட்டிட்டு நீங்கள் மேலே போட்டிங்கன்னு சொன்னால் அது நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பரான ஃபிஷ் கறி ரெடி. இதை நீங்களும் உங்களோட வீட்டை செய்து பாருங்க. இது ரைஸோடையும் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் வெள்ளை புட்டு இருக்குது, கோதம்பமா புட்டோட சாப்பிட்டா தான் அந்த மாதிரி இருக்கும். கோதம்பமா பெருசாக ஹெல்த்தி இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் சாப்பிட இல்லை தானே. எப்பயுமே ஒரு நாளைக்கு இருந்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா புட்டுக்கு வெள்ளை புட்டும் ஃபிஷ் கறியும் கீரையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஃபிஷ் கறி எவ்வளோ டேஸ்ட்டுண்டா நீங்கள் ட்ரை பண்ணினா தான் உங்களுக்கு தெரியும். அப்படி ட்ரை பண்ணி போட்டு எனக்கு நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஃபிஷ் உடையாமல் வந்திருக்கு. நான் போட்ட எக்கும் அப்படியே நடுவில் வச்சிருக்கிறேன், நடுவில் இருக்குது. நீங்களும் இதை உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. இது நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.